எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை என்னென்னா, பேங்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு ஏடிஎம்மு, ஃபோனில் வந்து ஃபோன்பே, ஜிபே இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. என் வீட்டுக்காரர்கிட்ட போய் கேட்டால் சிரிக்கிறாரு, செலவு போக தாண்டி சேமிப்பு அப்படின்னு. அவர்கிட்ட என்னத்தை பேச. இப்போ நான் இதை பற்றி புலம்ப காரணம் என்னென்னா, நேற்று என் பாப்பாவை ஸ்கூல்லேருந்து கூப்பிட போயிருந்தேன். போகிற வழியில் ஒரு பாட்டி நவாப்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. சரி பார்த்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு காசு கொடுத்துருந்தேன். பக்கத்தில் ஒருத்தர் என்ன சொன்னார்னா, ஐநூறுரூவாவா இருக்குது பாட்டி, சில்லறை இல்லை அப்படின்னு. உடனே பாட்டி சொல்லுது, ஜிபே வச்சுருக்கியாப்பா, ஃபோன்பே வச்சுருக்கியாப்பான்னு கேட்டுச்சு. அந்த அந்த எடை போட்டு தர அந்த எடை தட்டு இருக்கும் இல்லையா, அதுக்கு பின்னால் ஸ்கேனர் ஒட்டியிருந்துச்சு. பார்த்தோன்னே செம்ம ஷாக்கு, பாட்டி கூட ட்ரெண்டிங்கில் இருக்குடா அப்படின்னு, நம்ம இன்னும் அப்டேட் ஆகலையேன்னு. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது அனுபவம் இருக்கா?